எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு இனிய ஆண்டாக அமையும் அமையணும் அமைஞ்சிருச்சு. ஆஹ் நீங்க எல்லாரும் ஆஹ் நிறைய வேலைகள்லாம் எடுத்து நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இனிமே இந்த ஆண்டு வந்து நீங்க என்ன ஒரு இலக்கு வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஎஸ் சிக்ஸ் வண்டிகளை மட்டும் பார்க்கணும், பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோரை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா நீங்க உங்க கடையில பிஎஸ் சிக்ஸ் வாகனங்கள் சர்வீஸ் செய்து தரப்படும் அல்லது பிஎஸ் சிக்ஸ் வயரிங் பழுது பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லி நீங்க போர்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டிகள் வர ஆரம்பிக்கும். இப்ப திடீர்னு கம்பெனில வந்து உங்களுக்கு பிஎஸ் சிக்ஸ் வண்டி மட்டும்தான் பார்க்கணும், பிராண்ட் கம்பெனி எல்லாம் வந்து இப்ப உங்களுக்கு எல்லாமே பிஎஸ் சிக்ஸ் வண்டி நிறைய பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
பண்ணுங்க.
இப்ப பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோர் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. திடீர்னு கவர்மெண்ட் ஏதோ ஒரு அனௌன்ஸ் பண்ணி பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோர் வாகனங்களுக்குலாம் ஃபிஃப்டி பர்சன்ட் சலுகைகள் அப்படின்னு சொன்னா எல்லா கஸ்டமரும் வண்டி வண்டியை போட்டுட்டு வெறும் ஐம்பது பர்சன்ட் மட்டும் கொடுத்து புது வண்டி வாங்கிடுவாங்கல்ல.
வாங்கிட்டு கொஞ்சம் மாதிரி.
அப்ப உங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகும்? ஓகே, அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஎஸ் சிக்ஸ் வண்டிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கஸ்டமரோட வண்டியை நல்லபடியா பார்த்து கொடுங்க. ஓகே, அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா என் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லா மெக்கானிக்கும் பிஎஸ் சிக்ஸ் பார்க்கணுன்றதுதான் என்னோட ஆசை. ஏன்னா கம்பெனி வந்து உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, உங்களுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து அதை வந்து மறுக்கிறேன். ஏன்னா என்னை மாதிரி ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து இந்த ஒரு பிஎஸ் சிக்ஸ் கொடுத்து பயிற்சி கொடுத்து நிறைய பேரோட வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்காங்க. ஓகேங்களா? அதனால வந்து உங்க எல்லாரும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நானும் ஹெல்ப் பண்ணுவேன். அந்த விதத்துல வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டிகளை எடுத்து பாருங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அப்டேட் நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கு. நீங்க பிஎஸ் சிக்ஸ் மட்டும் தான் பாப்பீங்க. பிஎஸ் சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஓபிடி ஒன் வந்துருச்சு, ஓபிடி டூ வந்துருச்சு. இந்த ஓபிடி டூலயே நிறைய மாடல் வந்து வந்துட்டே இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பிஎஸ் சிக்ஸ்க்கு அப்புறம் பிஎஸ் செவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎஸ் செவன்லாம் கிடையாது, பிஎஸ் செவன் கிடையாது. அது பதிலா வந்து ஓபிடி ஒன்னு சொல்லி பிஎஸ் சிக்ஸ்க்கு அப்புறம் ஓபிடி ஒன், அப்புறம் ஓபிடி டூ. ஒரு சில கம்பெனில பேஸ் ஏ பேஸ் பி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால நம்ம வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். நம்ம சென்சார் பார்த்தோம்ல, இப்ப சென்சார் வந்து எத்தனை விதமான சென்சார் பார்த்தோம்? போர்டில் பார்த்தோம்ல, இருபத்தோரு விதமான சென்சார். அந்த இருபத்தொன்னுல வந்து ஒரு சில சென்சார்கள்லாம் ஒரே பேரு, வெவ்வேறு கம்பெனில வேற வேற பேர் அழைக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இன்னும் வந்து எந்த லெவல்ல இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நார்மலா ஒரு த்ராட் பாடியில வந்து ஒரு மூணே மூணு சென்சார் தான், டிபிஎஸ், மேப், ஐஐடி. ஓகேங்களா? மேல இருக்கிறது ஐடி ஏர் கண்ட்ரோல் வரும். இப்ப அந்த மித்த வண்டிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா டிபிஎஸ் தனியா இருக்கும், மேப் ஐஐடி தனியா இருக்கும், ஏர் ஃபில்டர்ல மேப்னு சொல்லி இருக்கும். இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ கரண்ட் வந்து எதை கண்ட்ரோல் பண்ணுது? ஓகேங்களா? எந்த சென்சார் கரண்ட் கண்ட்ரோல் பண்ணுது? ஓகேங்களா? வண்டி அடைச்சு அடைச்சு வரதுக்குலாம் எந்த சென்சார்? இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஆஹ் ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா வயரிங் அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து எர்த் வந்து காமனா பேட்டரியில இருந்து ஒரு எர்த் வந்து ஃப்ரேம் கொடுத்துருவான். எங்க வேணாலும் போய் இந்த ஃப்ரேம்ல இருந்து எங்க வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா பிஎஸ் சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எர்த் வந்து இசிஎம்ல இருந்து தான் வரும். அதுதான் வித்தியாசம். நீங்க பாடி ஷாட் பண்ணியோ எதுவும் வந்து பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நீங்க எல்லாரும் வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டிகளை மட்டும் பாருங்க. பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோர் வந்து முக்கியத்துவம் கொடுங்க கொஞ்சம். அந்த வண்டியை வந்து சார் பிஎஸ் சிக்ஸ் பார்க்கவே எனக்கு டைம் சரியா சரியா இருக்கு அப்படின்னு சொல்றோம். நீங்க இவ்வளவு நாள் எப்படி சொன்னீங்க? பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோர் பார்க்கவே எங்களுக்கு நேரம் இல்ல, பிஎஸ் சிக்ஸ் வண்டிகளை பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்ல, கம்பெனிக்கு அனுப்புங்க. ஒரு வண்டி கம்பெனிக்கு போச்சு அப்படின்னா கம்பெனி தான் வந்து இதை எடுத்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப கம்பெனிக்கு இன்னைக்கு நீங்க வருமானத்தை ஏற்ப- ஏற்படுத்தி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டி வரல வரலன்னு போராட்டம் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க இப்போ வந்து இப்ப இருந்தே நீங்க அந்த ஒரு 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 கஸ்டமர் உங்களை தேடி வர்றாங்க அப்படின்னா அது ஒரு பிசினஸ். ஓகேங்களா? அந்த தேடி வர்ற கஸ்டமருக்கு உங்களால முடிஞ்ச சர்வீஸ் கொடுக்கணும். இப்ப புதுசா நீங்க கடை ஆரம்பிச்சிட்டீங்க, கஸ்டமர் வருவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து உட்காந்துருப்பீங்க. அப்ப வர்ற கஸ்டமரை நீங்க திரும்பி அனுப்புறீங்கன்னா அது யாரோட அறியாமை?
உங்களோட அறியாமை, நீங்க வந்து அதை சரியா பண்ண மாட்டான்றத கஸ்டமர் புரிஞ்சுக்கிட்டு அவங்க கம்பெனில போய் பண்ணுவாங்க.
எங்களுக்கு தான் சார்.
அதனால இப்போ நீங்க திருப்பி அனுப்புறீங்க அப்படின்னா கம்பெனி வந்து எடுத்து சம்பாரிச்சு அவன் வந்து எப்படி அவன் சொல்றாதான் அமௌண்ட், புரியுங்களா?
ம்.
அப்படியே உருவி போட்டுட்டு வயரிங் கிட்டு ஈஸி ட்ராவல் பண்ணி எல்லாமே செட்டா மாத்திடுவாங்க.
சரி சார். ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி எந்த ஒரு க- கடையிலையும் கஸ்டமர் வந்து நிக்க வைக்காதீங்க. பத்து பேர் டெய்லி வந்து பத்து பேர் கடையில நிக்கிறாங்க. திரும்ப அந்த பத்து பேர் திரும்ப உள்ள வச்சு கடையை சாத்திடுறீங்க. நான் சொன்னது வந்து வண்டி வண்டி பத்து வண்டி வெளியே நிக்குது, பத்து வண்டி திரும்ப உள்ள தூக்கி வைக்கிறீங்க. எதுக்கு? கஸ்டமர் கஷ்டப்பட்டு காசு போட்டு வாங்குறாங்க. அந்த வண்டிக்கு உங்களால முடிஞ்சது என்ன பண்ண முடியும் பண்ணி வண்டி வந்து நம்பிடுங்க. அதெல்லாம் அந்த அந்த காலம், ஓகேங்களா? வண்டி நிறைய இருந்தா தான் வந்து கஸ்டமர் கொடுப்பாங்க அப்படிலாம் இல்லை. இப்பெல்லாம் ஒர்க் ஷாப் நீட்டா இருந்தா தான். ஏன்னா பிஎஸ் சிக்ஸ் வந்து எல்லாமே சென்சாரா மாறிடுச்சு. இப்போ இதை ஹேண்டில் பண்ண தெரியுமான்னு சொல்லி அவங்க கடையை பார்ப்பாங்க. இப்போ இன்னும் பழைய காலத்துல தான் பாருங்க, அண்ணா இருக்கும் இந்த கேபிள் ஐட்டம் ஜாமான்லாம் குமிச்சு போட்டு வச்சிருக்கான், டயர்லாம் உள்ள இதா கிடக்கு. நம்ம வண்டி இங்க வந்து ஒன்றரை லட்சம் போட்டு வண்டி வாங்கியிருக்கோம், அந்த வண்டி அவங்க பார்க்க மாட்டாங்க, ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க. கம்பெனி போனா நீட்டா பார்ப்பாங்கன்னு அந்த மன ஆஹ் ஒரு ம- மன மனசுல வந்து அவர் என்ன ஓடிட்டே இருக்கு. ஆனா உங்க ஒர்க் ஷாப்பை வந்து நீங்க நீட்டா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து உங்களுக்கு தான் வருவாங்க. நீங்க போர்டு வந்து மாத்தணும். போர்டுல வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டிகள் பார்க்க முடிந்தா ஹைடெக் டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லி வைங்க. இந்த ஹைடெக் அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு வந்து நிறைய ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதனால வந்து ஹைடெக் அப்படின்ற ஒரு ஒர்க் ஷாப்பை வந்து மாத்துங்க. ஹைடெக் டெக்னீஷியன் நீங்க மாறுங்க. உங்களை ஹைடெக் டெக்னீஷியன் மாத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து என்னால முடிஞ்ச சப்போர்ட் வந்து பண்றேன், ஓகேங்களா?
சரி.
அதனால வந்து உங்க கடையில இனிமே எப்படி இருக்கணும்?
நீட்டாக.
கடை வந்து நீட்டா இருக்கணும். எல்லா கடையிலும் ரேம்ப் இருக்கணும். எல்லா கடையிலும் இந்த பிஎஸ் சிக்ஸ் தேவையான டூல்ஸ் இருக்கணும். உங்களுக்கு ஓபிடி டூல், ஸ்கேனர், அந்த லைன் டெஸ்டர் எல்லாமே உங்களுக்கு என்னென்ன தேவையோ உங்களுக்கு தேவையானது கொடுங்க. வாரண்டியோட நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதுல ஏதாவது ப்ராப்ளம்னா ஃப்ரீயாவே வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன், ஓகேங்களா?